ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் நவம்பர் மாதம் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் இருபத்தி நான்கு வயது இளைஞன் கிருஷ்ண விஜயம் என்னும் திரைப்படத்தில் பின்னணியில் பாட வைக்கப்பட்டார். அப்படத்திற்கு திரு எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள் இசையமைத்தார்கள். காலம் சென்ற திரு எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் குரலை மீண்டும் கேட்கிறோம் என்ற உணர்ச்சியை கொடுத்தது. அந்த குரல் வளத்தை பெற்றவர்தான் மதுரையில் பிறந்த இசைக்கலைஞர் திரு டி எம் சௌந்தரராஜன். மதுரை தந்த செல்வமானபடியால் மீனாட்சி அண்ணியை மறக்கவில்லை போலும்.
சங்கம் முழங்கும் திரு மதுரை நகர் வளரும் இங்கிதம் பொங்க வரும் எழில் பெறும் மீனாட்சி. சங்கம் முழங்கும் திரு மதுரை நகர் வளரும் இங்கிதம் பொங்க வரும் எழில் பெறும் மீனாட்சி சங்கம்.
மீனாட்சி அண்ணியை நம்பி இசை வாழ்க்கையை துவங்குகிறார். சேலம் மாடர்ன் தியேட்டரிலே மந்திரி குமாரி என்னும் படத்திலே அன்னமிட்ட வீட்டிலே என்ற பாட்டை பாடி வெண்கலக் குரலோன் என்று சிறப்படைந்தார். இப்படத்திற்கு காலம் சென்ற இசை மேதை திரு ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைத்தார்.
அன்னம் இட்ட வீட்டிலே கண்ண கோல் காத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே. அன்னம் இட்ட வீட்டிலே கண்ண கோல் காத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே.
பின்பு டி எம் சௌந்தரராஜன் திரு வேடம் தாங்கி நடித்து பாடினார் தேவகி என்னும் படத்திலே.
இப்போ தீராத துயராலே பாழாகியே பெண்களே தேங்கி ஓடாகி திண்டாடுறாங்க.
கூண்டுக்கிளி என்னும் படத்தில் திரு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைப்பில் முதல் முதலாக நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாடினார்.
கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கிவிட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா?
மக்கள் திலகம் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு முதன் முதலாக குரல் வழங்கினார் பட்சிராஜா நிறுவனத்தின் மலைக்கள்ளன் என்னும் படத்திலே எஸ் எம் எஸ் இசையமைப்பிலே.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
தூக்கு தூக்கி என்னும் படத்தில் நடிகர் திலகம் அவர்களுக்கு திரு ஜி ராமநாதன் இசையமைப்பில் பாடி தெம்மாங்கு பாடல்களை பாடுவதில் வல்லமை பெற்றவர் என்னும் சிறப்பு பெற்றார் திரு டி எம் சௌந்தரராஜன்.
ஏறாத மலைகளிலே ஜோரான கவுந்தாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து தடிகிடக்கும் தாளம் போடும் ஐயா.
குலேபகாவலி என்னும் படத்தில் மக்கள் திலகம் அவர்களுக்காக அநியாயம் இந்த ஆட்சியிலே என்ற பாட்டை திருவாளர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களின் இசையமைப்பிலே பாடினார்.
அநியாயம் இந்த ஆட்சியிலே இது அநியாயம், இங்க ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம்.
ஏ வி எம் ஸ்தாபனத்தாரின் செல்லப்பிள்ளை என்னும் படத்தில் திரு சுதர்சனம் அவர்கள் இசையமைப்பில் மக்கள் மனதை கவரும் வகையில் குல்லா போடணும் என்ற உண்மையை புரிந்து பாடினார்.
போடணும் புல்லா போடணும், நாம நல்லா இருக்க நாடு மதிக்க நைசாக தினித மாத்தி போடணும், புல்லா போடணும்.
கர்நாடக இசையில் இவருக்கு இருக்கும் புலமை முதன் முதலாக அம்பிகாபதி திரைப்படத்தின் மூலம் திரு ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைப்பில் வெளிப்பட்டது.
சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனை கண்முகனை சிந்தனை செய் மனமே மனமே.
வெண்கல குரலிலே வீரம்.
பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயன் தருமா?
இது மக்கள் திலகம் குரல்.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
பாமர மக்களிடம் அன்பு செலுத்தும் வகையில் உயர்ந்த உழவுத் தொழிலுக்கு உரமூட்டுகிறார் இசை கே வி மகாதேவன். படம் மக்களை பெற்ற மகராசி.
மணப்பாற மாடு கட்டு மாயவரோ ஏறு கூட்டு வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
காலஞ்சென்ற இசையமைப்பாளர் திரு வேதா அவர்கள் டிங்கிரி டிங்காலே என்று பாட வைத்தார். படம் அன்பு எங்கே.
டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பார தங்கமே தில்லாலே.
உள்ளம் உருகும்படியாக பாகப்பிரிவினை படத்தில்
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
எம் கே டி அவர்கள் பாணியிலே இவருக்குள்ள பற்று.
ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, காதலியே தவறேது செய்தே பிரியராதே உனக்கு கோபம் ஆகாதடி.
மேற்கத்திய இசைக்கும் இவர் குரல் பொருத்தமானது என்று புரிந்து பாட வைத்தார் திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்.